Kanimozhi அவமானப்படுத்திடுவோம், kanimozhi இழிவுபடுத்திடுவோம் அப்படின்னு tamilnadu க்குள்ள வந்து காவிகள் ஆடுனா மொத்தமாக கொட்டத்தை முடிச்சு விட்ருவோம் அப்படின்றதான் இன்னைக்கு நடந்திருக்குங்க. நாங்கள் தான் பயங்கரமாக சயின்ஸில் பயங்கரம், ஏதோ மோடி உட்காந்து டெஸ்ட் டியூப் ஆட்டின மாதிரியும், அமித்ஷா பக்கத்தில் உட்காந்து விசிறின மாதிரியும், அப்புறம் அல்லு சில்லு எல்லாம் போய் பிட்பட்டு பியூரட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து பக்கத்தில் வந்து என்னத்தை வச்சு உரியிறீங்கன்னு கேட்ட மாதிரியும் அப்படியே ஒரு பில்டப்பாக இருந்துச்சு. வெள்ளத்துக்கு வரல, ஆனால் ராமேஸ்வரத்தில் சாமி கும்பிட வருவார். வெள்ளத்துக்கு வரமாட்டார், ஆனால் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருவார். வெள்ளத்துக்கு வரமாட்டார், என் மண் என் மக்கள்னு முக்குவார். திமுக காணாம போயிருமா, தேர்தலுக்கு அப்புறம் தேடினாலும் கிடைக்காத ஜி. அப்படி சொன்னவங்க வர ஒத்த ஓட்டு வாங்க முடியாது, ஓரமாக உட்காந்து பல்லாங்குழி விளையாண்டுட்டு இருக்கேன், கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்ட்டாங்க. வணக்கம் தோழர்களே. காவிகளுக்கு tamilnadu னா பயம், திராவிடம்னா பயம், இப்போ கனிமொழினாலும் பயமா. மேடையில kanimozhi பேரை சொல்றதுக்கே பயந்து நடுங்கி வெளவெளத்து வேர்த்து கொட்டி இருக்கு மோடிக்கு. அவ்வளோ பயம். ஏன்னா சொந்த மாவட்டத்துல இதே தூத்துக்குடியில கழுத்து வர தண்ணிக்குள்ள போட்ல போய், சைக்கிளில் போய், டூ வீலர்ல போய், டிராக்டர்ல போய், புல்டோசர்ல போய், எந்த இதில் கிடைக்குதோ அம்புட்லையும் போடு, மினி பஸ்ல போய் மக்கள் கட்டி பிடிச்சிட்டு எங்க kanimozhi அக்கா kanimozhi அக்கா kanimozhi அக்கான்னு சொன்னாங்களே, இதெல்லாம் பெருசு காதில் விழுந்திருக்கும் போல இருக்கு. பதட்டமா இருந்திருக்காரு. மேடையை விட்டு இறங்குற வரையும் கை காலெல்லாம் வெள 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 வெளன்னு போயிருக்கு. இந்த பயம் இருக்கணும்ல. tamilnadu க்குள்ள அசால்ட்டா வந்து அடிச்சு ஆடிடலாம் நினைச்சா முடியாதுன்றதுக்கு பயம் இருக்கணும். தூத்துக்குடி குலசேகரப்பட்டினத்துல 3வது ராக்கெட் அதெல்லாம் ஏவுற தளம் ஒன்று அமைக்கணும். இது இன்னைக்கு ரெண்டு இல்லை, இன்னைக்கு வந்து ஈன்னு பல்ல காட்டிட்டு நாங்கெல்லாம் அறுத்து தள்ளிட்டோன்னு மோடி சொல்ற மாதிரி ஒரு மண்ணு இல்லை. இதெல்லாம் ஸ்டிக்கர் ஓட்டுற வேலை, சரிங்களா? அந்த மேடையில வந்து நின்னவர் ராக்கெட் ஏவுதளத்தை உருவாக்க வந்தவர் அரசியல்வாதி மாதிரி. நான் பிரதமர், இந்த நாட்டுக்கு நலத்திட்டத்தை செய்ய வந்திருக்கேன், நான் ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு தளத்தை உருவாக்க வந்திருக்கேன், இதெல்லாம் மண்டையில கிடையாதுங்க. காவிகளுக்கு தான் மூளை இருக்காதுல்ல. மேடையில் ஏறிக்கிட்டு பிஜேபி மாதிரி அப்படியே பொழந்து கட்டியிருக்காரு. ஒரு அரசு விழாவில் எப்படி நடக்கணும், ஒரு கட்சி விழாவில் எப்படி நடக்கணும், மக்களை எப்படி ஒரு தலைவர் அணுகணும், எந்த கூறும் காவிகளுக்கு கிடையாது. இன்னைக்கே அதுக்கு ஒரு உதாரணம் தான் இது. ஆனா என்ன, கனிமொழியை பார்த்து பயந்ததுல பயத்தம்னா ஓவரா சவுண்ட் விடுவோம் தெரியுமா, அது மாதிரி ஜி சவுண்டு விட்டுருக்காரு. சைலண்டா வச்சு செஞ்சிருக்கிறாங்க kanimozhi. kanimozhi sound இல்லாம தான் அடிப்பாங்க, ஆனா வாங்குறவன் சவுண்டா கதறுவான், அந்த அடிக்கு இருக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு திமுகவில் வாசிக்கிற, எழுதுற, அவங்க அப்பாவை அப்படியே உரிச்சு வச்சிருக்கிற ஒரு ஆள்னா நான் kanimozhiன்னு தான் சொல்லுவேன். தொடர்ந்து வாசிக்கிறவங்க எனக்கு நல்லா தெரியும் அவங்கள. இதுல என்னன்னா, kanimozhiயை அவமானப்படுத்திடுவோம், kanimozhi இழிவுபடுத்திடுவோம் அப்படின்னு tamilnaduக்குள்ள வந்து காவிகள் ஆடுனா மொத்தமா கொட்டத்தை முடிச்சு விட்டுருவோம் அப்படின்றதான் இன்னைக்கு நடந்திருக்குங்க. உங்களுக்கு தெரியும் ஸ்ரீஹரிகோட்டா, அது இன்னைக்கு நேத்து வந்த ப்ராஜெக்ட் இல்லைங்க. 2013 பேசப்பட்டு முடிக்கப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட். இந்திரா காந்தியால உருவாக்கப்பட்டுச்சுல ஸ்ரீஹரிகோட்டா, அதுவே tamilnaduக்கு வர வேண்டிய ப்ராஜெக்ட். அது தப்பி தவறி ஆந்திராவுக்கு போயிருச்சு. சரிங்களா? அந்த காலகட்டத்தில் காங்கிரஸ்காரங்க tamilnadu ஆண்டாங்க. அந்த சமயத்துல அது ஸ்ரீஹரிகோட்டாவுக்கு போய் போச்சு. இப்போ அதுக்கு பிறகு தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணி, தொடர்ந்து ஒன்றிய அரசோடு பேசி, விஞ்ஞானிகள் பரிந்துரைத்த இந்த குலசேகரப்பட்டினத்தை ஒரு மூன்றாவது ராக்கெட் ஏவுதளமா வச்சோம்னா மிகப்பெரிய அளவுல அறிவியல்ல tamilnadu வளர்றதுக்கும் பெரிய பொருளாதார உருவாக்குறதுக்கும் அது ஒரு பெரிய உதவியா இருக்கும்னு கலைஞருக்கு தெரியும். கலைஞர் என்ன பண்றாரு, தொடர்ந்து வலியுறுத்துறாரு. ஏன் இங்க குலசேகரப்பட்டினத்துல வைக்கணும், இது பூமத்திய ரேகைக்கு பக்கத்துல இருக்குங்க, அதனால ராக்கெட் ஏவுறதுக்கு அந்த உயரம் எல்லாம் கரெக்டா இருக்கும், சேஃபா ஏவலாம், செலவு இல்லாம ஏவலாம். புரியுதுங்களா? அதனால இந்த இடம் தேர்வு செய்யப்பட்டுருச்சு முன்னாடியே 2013. அப்பெல்லாம் நம்ம G 56 inch குஜராத்தோடைய முதல்வராக இருந்தார். அதனால அவருக்கு இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதனால நெஞ்ச நிமித்திக்கிட்டு தான் செஞ்சதான் நம்புறாரு. இல்லை ஜி, நீங்க செய்யல ஜி, இதை செஞ்சது காங்கிரஸ் பீரியட்ல ஜி, இந்த பிளானை போட்டது காங்கிரஸ் பீரியட்ல ஜி, அதுக்கு முழுசா அழுத்தம் கொடுத்தது கலைஞர் ஜி. இந்த ராக்கெட் ஏவுதளத்திற்காக தூத்துக்குடி மாவட்டத்துல 2400 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தியது tamilnadu அரசு. அது எப்பயோ கையகப்படுத்திருச்சு. அதை பயன்பாட்டுக்கே கொண்டு வராம வேடிக்கை பார்த்தாதான் மோடி அரசு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே எங்க தொடங்கி எங்க முடிச்சோன்னு. காங்கிரஸ் பீரியட்ல உருவாக்கப்பட்டது, திட்டமிடப்பட்டது. அந்த சமயத்துல அழுத்தம் கொடுத்து அதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி tamilnaduக்கு கொண்டு வருவதற்கான வேலையை செய்தது கலைஞர் கருணாநிதி. அதுக்கப்புறம் அதை கிடப்புல போட்டு அது மேல ஏறி உட்கார்ந்தது மோடி. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? இப்படி உட்கார்ந்த மோடி தான் இங்க வந்து உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு. எப்படியா, நாங்க தான் பயங்கரமா சயின்ஸ்ல பயங்கரம், ஏதோ மோடி உட்காந்து டெஸ்ட் டியூப் ஆட்டின மாதிரியும், அமித்ஷா பக்கத்துல உட்காந்து விசிறின மாதிரியும், அப்புறம் அல்லு சில்லு எல்லாம் போய் பிட்பட்டு பியூரட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து பக்கத்துல வந்து என்னத்தை வச்சு உரியிறீங்கன்னு கேட்ட மாதிரியும் அப்படியே ஒரு பில்டப்பா இருந்துச்சு. நமக்கு என்னன்னா இவங்கெல்லாம் இப்படிதான் இருப்பாங்க, பாவம் மூளையே இல்லைன்னு போது இப்படித்தானே இருப்பாங்க. காவியானாலே மூளை இருக்காதுல்ல, மூளை இல்லாததானே காவியா இருப்பான். புரியுதுங்களா உங்களுக்கு? அதுல மேடையில நின்றுட்டு சத்தாயிச்சிருக்காரு. kanimozhi தோழருடைய பேர் இல்ல, kanimozhi தோழர் அழைக்காம இருந்திருக்கான். இவ்வளவுக்கு அப்புறம் கடுமையான எதிர்ப்பை மக்கள் தெரிவிச்சுட்டாங்க. ஏரியாக்குள்ள வந்துடாதடி அப்படின்னு மக்கள் தெரிவிச்ச பிறகு பயந்து போய் kanimozhi தோழருடைய பேரை போட்டாச்சு, ஏவாவேலு தோழருடைய பேரை போட்டாச்சு.
இதுல தோழர் kanimozhi அவர்களுடைய பேரையும் அமைச்சர் ஏவாவேலு அவர்களுடைய பேரையும் மேடையில சொல்லல. அப்ப என்ன பயம் உள்ளுக்க இருக்குன்னு பாருங்க. ஏங்க, நீங்க இயல்பா இருந்தீங்கன்னா எல்லார் பேரையும் சொல்லிட்டு போயிருவீங்க. ஒரு பேரை சொல்லவே உங்களால முடியலைன்னா அந்த அளவுக்கு அரட்டி மிரட்டி விட்டுருக்காங்கன்னு அர்த்தம். தூத்துக்குடிக்கு போறோமே, அங்க நம்ம எதுவுமே செய்யலையே, மழை வெள்ளத்துல கூட வந்து ஹெலிகாப்டர்ல கூட வந்து வேடிக்கை பார்க்கலையே, 5 ரூபா கொடுக்கலையே இந்த பிள்ளைங்க பட்ட கஷ்டத்துக்கு, எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இன்னைக்கு வந்து நிக்கிறோமே, விரட்டி விரட்டி சாத்துனா என்ன ஆயிரும்ன்ற பயத்துல வெளவெள திருண்டுருக்காரு. அப்புறம் பக்கத்துல இருந்த நம்ம kanimozhi தோழர் தான் காப்பாத்தி பஸ் ஏத்தி அனுப்பி விட்டுருக்காங்க. மக்கள் kanimozhi தோழர் பக்கத்துல எல்லாம் இருக்கிறாங்க. யாரு ஆபத்துக்கு வந்து நிக்கிறாங்களோ, யாரு துயரத்துக்கு வந்து நிக்கிறாங்களோ, யாரு தோல்ல கை போட்டு நீ என் தங்கச்சின்னு சொல்றாங்களோ அவங்க தான் அரசியலா இருக்கிறதுக்கு தகுதியானவங்க. துயரத்துல பங்கெடுக்க தயங்குற, பல்ல காட்டிக்கிட்டு சாமியை கும்பிட்டுட்டு திரியிற கும்பலை மக்கள் மதிக்க மாட்டாங்க. அது குறிப்பா tamilnadu ல. வெள்ளத்துக்கு வரல, ஆனா ராமேஸ்வரத்துல சாமி கும்பிட வருவாரு. வெள்ளத்துக்கு வரமாட்டாரு, ஆனா தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருவாரு. வெள்ளத்துக்கு வரமாட்டாரு, என் மண் என் மக்கள்னு முக்குவாரு. என்ன ஆத்துறீங்க? யாருக்காக ஆத்துறீங்க? ஆக இந்த ஸ்ரீஹரி கோட்டா அதுல வந்து இந்த ஸ்டிக்கர் ஓட்டுறதெல்லாம் வச்சுக்க கூடாது. இந்த ஸ்டிக்கர்ல தான் எனக்கு ஞாபகம் இருக்கு, ஜி மேடையில் அடிச்சிருக்காரு, நாங்க பண்ற எல்லா வேலைக்கும் இந்த tamilnadu அரசு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது, நாங்க தான் வீடெல்லாம் கட்டி கொடுக்குறோம், அது வந்து ஸ்டிக்கர் ஒட்டுது. ஐயோ, எந்த இடத்துல ஸ்டிக்கர் ஒட்டணும் சொல்லுறேன்டா, நீங்க தான் ஏன் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு கிடக்குறீங்க? இந்த மூன்றாவது ஏவுதளம் குலசேகரப்பட்டினத்துல வர்றதுக்கே திமுக காரணம், காங்கிரஸ் காரணம், கலைஞர் காரணம். அன்னைக்கு நிலத்தை கையகப்படுத்துறது திமுக அரசு, திமுக ஆட்சி காரணம். அதெல்லாம் விட்டுட்டு உங்க பேரை ஒட்டுனீங்க பாருங்க நச்சக்குன்னு, அதுக்கு பேரு தான் ஸ்டிக்கர் ஒட்டுறது. இன்னொன்னு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லவா, எல்லோருக்கும் வீடு வழங்குவோம், இனிமேல் வீடு இல்லாத இந்தியாவே இருக்காது அப்படி இப்படின்னு உருட்டுனீங்களே, பிரதமர் வீடு வழங்கும் திட்டம் தானே அதுக்கு பேரு. ஆனா அதுக்கு யாரு காசு கொடுக்குறா? முக்கா பங்கு நாங்க கொடுக்குறோம் tamilnadu, காப்பங்கு அரசு, ஒன்றிய அரசு கொடுக்குது. ஒரு காப்பங்கு கொடுத்தவன் பேர் கொட்டழுத்துல போறதுக்கு பேர் தான் சீல் குத்துறது, பச்சை குத்துறது, ஸ்டிக்கர் குத்துறதுன்னு அர்த்தம். இப்ப ஜிக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம காசை வாங்கி தின்னு விட்டு நம்மகிட்டே வந்து நெஞ்ச காட்டி நிக்கிறது, இது ஜிக்கு புரிஞ்சிருக்கும். அப்புறம் ஜி காண்டாயி கடுப்பாய் சொன்னாராம், அடுத்த தேர்தல்ல திமுகவே காணாம போயிரும்னு. kanimozhi ரொம்ப அமைதியானவங்கப்பா, ரொம்ப எளிமையா பேசுவாங்க, ரொம்ப இயல்பா நம்ம கூட இருப்பாங்க. அவங்களவே காண்டாயி கடுப்பேத்தி நொட்டாகையில் அடி வாங்கியிருக்கு இந்த பீஸு. அவங்களாம் அவ்வளவு சீக்கிரமா கோவப்பட மாட்டாங்க, அவங்களவே கோவப்படுத்தி நொட்டாங்கையில் அடி வாங்கினா என்ன ஆளுங்கன்னு பாரு. அதை அவங்க சொல்லிட்டாங்களா? என்னது, திமுக காணாம போயிருமா, தேர்தலுக்கு அப்புறம் தேடினாலும் கிடைக்காத ஜி. அப்படி சொன்னவங்க வர ஒத்த ஓட்டு வாங்க முடியாது, ஓரமா உட்காந்து பல்லாங்குழி விளையாண்டுட்டு இருக்கேன், கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்ட்டாங்க. நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாங்க காவிங்க. வேடிக்கை பார்த்துட்டு சும்மா போவாங்க, ஏன்னா பிரைம் மினிஸ்டர் நினைச்சவங்க வச்சு செஞ்சோடனே நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்கிறாங்க. அதானே நடந்திருக்கு. இதுவரை திராவிடத்தை அழிப்போம்னு சொன்னவன் ஏதாவது ஒரு திராவிட கட்சியில தானே நீ வந்து கூட்டணியில இருக்கிற, அது அதிமுகவோ திமுகவோ தானே இருந்துட்டு போகுது. திராவிட கட்சிகளை அழிப்போம்னு சொன்னவங்க எனக்கு காணவே காணாமல, பல கட்சி ஆளே அட்ரஸ் எல்லாம் போச்சுல. அதுதான் kanimozhi சொல்றாங்க, ஜி கொஞ்சம் அந்தண்ட பாருங்க, அட்ரஸே இல்லாம தெரிஞ்சிட்டு இருக்கு, அது மாதிரி ஆயிராதீங்க, சொன்ன முறை அப்படிதான் ஆயிருக்கான் அப்படின்னு சிரிக்காம சொல்லி விட்டாங்க. நொந்து நூடுல்ஸா இருக்காங்க. இதுல இன்னொரு சிக்கல் ஜிக்கு, இந்த விளம்பரம் கொடுத்துருக்காங்கல்ல, ஒரு பக்கம் விளம்பரம் திமுக, அதுல மேல ஒரு இப்படி ஏவுற மாதிரி, ஏவுகணை ஏவுற மாதிரி ஒரு படம் பின்னாடி, அந்த படத்துல சீனா கொடி இருந்து போச்சான். அதை பார்த்தோன்னே கொதிச்சிட்டாரு நம்ம ஜி. சீன படத்தை போடலாமான்னாரு. ஜி சத்த மூடுறேலா, அங்க சீனாக்காரன் நடு வீட்டு வரையும் வந்திருக்கேன் ஜி, உங்ககிட்ட எம்பிட்டு கத்துறது எம்பிட்டு கதறது, லடாக் பகுதியில் இருக்கிற மக்கள் உங்களை சந்திச்சே கதறிட்டாங்க, நீங்க இன்னைக்கு வரையும் கண்டுக்கல, சீனான்ற பேரை சொல்லவே பயந்து நடுங்கிட்டு கிடக்குறீங்க, நீங்க இங்க வந்து எங்களை மிரட்டுறீங்களா, இல்லை இங்க வந்து உருட்டுறீங்களா? அதெல்லாம் நாங்க ஆள் இல்லை. அதுவும் kanimozhiயெல்லாம் ஒட்டாங்கையில் அடிச்சுட்டாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏங்க சீனா பிரதமரை tamilnadu கூட்டிட்டு வர்றீங்க, இங்க வந்து கடற்கரையில வாக்கிங் போறீங்க, மாமல்லபுரத்துல சிற்பத்தை காட்டுறோம், சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இப்படி இருக்கும் அப்படின்லாம் செஞ்சீங்க, சொன்னீங்க, பேசுனீங்க. இப்படா திடீர்னு சீனாவை எதிரி நாடுன்னு அறிவிக்க கூட இல்லையா, அப்புறம் எப்படி இந்த ஆத்தா ஆத்துறீங்கன்ட்டாங்க. வாசிக்கிறாள் இல்லையா, வச்சு முடிச்சு விட்டாங்க. ஜி பப்பா பப்பா பா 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 அப்படின்னு இருக்காரு. அப்படித்தானே செய்ய முடியும். அதுல இன்னொரு பெரிய வேலை செஞ்சிருக்காரு, அதை சொல்லி முடிச்சிருவோமே. அதுல என்னன்னா, நான்லாம் செய்யறதுக்கு ரெடியா இருக்கேன், திமுக தான் வந்து அதை தடுக்குது, இங்க இருக்க tamilnadu அரசு தான் தடுக்குது, எந்த நலத்திட்டம் நீங்க கொண்டு வந்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, அதை தாண்டி நான் செஞ்சதுனாலதான் இன்னைக்கு tamilnadu வளர்ந்து நிக்குது. ஜி நேத்து நேரம் பிஎம் ஆகி பிரைம் மினிஸ்டர் ஆகி நாட்டை நடுத்தெருவு கொண்டு வந்து கோவணம் இல்லாம அம்மனமாக்கி நிப்பாட்டிருக்கீங்க எங்க நாட்டு மக்களை. நீங்க வந்து வளர்ச்சியை பத்தி பேசுறீங்க, மொத்தமா கவுத்தி காலி பண்ணதே நீங்க தான். tamilnadu எப்பவுமே வளர்ந்திருக்கிற மாநிலம், அது எல்லா துறைகளிலும் வளர்ந்திருக்கிற மாநிலம். அதனால நீங்க வந்து இந்த உருட்டுறது மிரட்டுறதெல்லாம் இங்க செய்யாதீங்க, ஏன்னா மக்களுக்கும் அது தெரியும். நான் 2-3 தான் சொன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஜி மதுரை எய்ம்ஸ் ஞாபகம் இருக்கா? நாங்க கோரிக்கை வச்சோம், இன்னைக்கு வரையும் நீங்க முடிச்சு கொடுக்கல. அருணாச்சலத்துல முடிக்கிறீங்க, அங்க முடிக்கிறீங்க, இங்க முடிக்கிறீங்க, tamilnaduல அதுவும் குறிப்பா மதுரையில முடிக்கவே இல்லை, ஏன் தொடங்கவே இல்லை. நாங்க யாரும் விட்டுக்கட்ட மாட்டோமா? நாங்க கெஞ்சி கூத்தாடி கொண்டு வாங்க ஜீன்றோம், ஆனா நீங்க செய்யல. ஏன்னா tamilnadu மக்கள் மேல உங்களுக்கு ஆண்டு. வெள்ள நிவாரணத்துக்கு அவ்வளவு பேர் அனுப்பணும், தூது அனுப்புறோம், கடிதம் எழுப்புறோம், கஷ்டத்தை சொல்றோம், கண்ணீர் விடுறோம், உங்க ஒப்பை வீட்டு காசான்னு கூட கேட்டு பார்த்துட்டோம். ஆனா சல்லி காசு கொடுக்கல ஜி. நீங்க தான் வந்து tamilnaduஐ தூக்கி விட்டீங்களா?
கூச்சல்ல மீனவர்களா சுட்டு கொன்னுட்டு இருக்காஞ்சி, போட்ட கூட்டிட்டு ஓட்டான். இதெல்லாம் தடுத்து நிறுத்துங்க, நீங்க தான் 56 இன்ச்சு, நீங்க தான் சௌக்கிதாராச்சே அப்படின்னு கேட்டா காதுலே ஏறல. அங்க போய் ராஜபக்சேவை கட்டி பிடிச்சி புத்த பூர்ணிமால போய் உலாவிட்டு வந்தீங்க. தமிழ்நாட்டு மீனவர்களை பற்றி அக்கறை இல்லை. நாங்க விடாம போராட்டம் நடத்தினோம், விவசாயிகள் போராட்டம் நடத்துறாங்க, நெசவு செய்கிற தொழிலாளிகள் இன்னைக்கு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. எதுவும் உங்க காதுல ஏறல. எங்க குறைஞ்சபட்சம் தமிழ்நாட்டினுடைய அரசு வேலைகளை தமிழர்களுக்கு கொடுப்போம்னு எங்க முதலமைச்சர் ஒரு சட்டத்தை கொண்டு வராரு, அதுக்கு கூட கையெழுத்து போடாம வச்சிருந்தீங்க. அப்புறம் இந்த ரம்மியில குடும்ப குடும்பமா செத்தாங்க, அதுக்கு ஒரு கையெழுத்து போடு சாமி, நாங்க ஒரு சட்டத்தை போட்டுக்கிறோம் அப்படின்னு அம்புட்டு வேலை பார்த்தோம். இதுல எனக்கு என்னன்னா திமுக மேல கோவங்க. ஏன் தெரியுமா? உங்களெல்லாம் ஓட விட்டு அடிச்சிருக்கணும். இந்த டீசென்ட் பார்த்துட்டு, நாகரிகம் பார்த்து, நேர்மை பார்த்து, அறம் பார்த்து, உங்களையெல்லாம் மனுஷங்களா அங்கீகரிச்சு கூட உட்கார வச்சு உங்க கூடயும் நாகரிகமா நடந்து வச்சிருக்காங்கல்ல. உங்களுக்கு அவங்க அருமை புரியாது. உங்களுக்கு புரியுற பாஷையில பேசுறது யார் தெரியுமா? தெலுங்கானாவில் முன்னாள் முதலமைச்சர் இருந்தார்ல சந்திரசேகர் ராவ், அவருக்கு தான் உங்க பாஷை நல்லா தெரியும், மிதிச்சு ஓட விடுவாரு. ஏன்னா ஈவர் டீசெண்டா இருக்கார்ல, கொஞ்சம் ஏறி பார்க்கலான்னு பார்ப்பீங்க. நாங்க இருக்கோம், பார்க்கவே மாட்டோம், பல்ல கழட்டி கையில கொடுப்போம். ஓ, தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இந்த உருட்டுறது ஓட்டுறது இதெல்லாம் விடணுஞ்சி. தேர்தலுக்கு பிறகு பார்ப்போம் யார் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கான்னு. உங்க பருப்பெல்லாம் இங்க வேகவே வேகாது.